Moovendar media, Pandiyar TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் நம்ம இதை நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். மூவேந்தர் மீடியாவோட வளர்ச்சிக்கு உங்களால் முடிஞ்ச நிதியுதவியை கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் கீழே உள்ள வங்கி கணக்கையும் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் போட்டிருக்கேன். உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை உதவுங்கன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
நீங்கள் சார்?
வந்து உடம்பை எப்படி ஃபிட்டாக வச்சுக்கிறதுன்னு அந்த குடும்பமே மோகன் சார், மீரா மேடம், உங்க ஃபேமிலி கம்ப்ளீட்டாகவே they follow his guidelines. இவருக்கு வயசு பார்த்தா ஏதோ ஒரு 21 வயசு பையன் மாதிரி இருக்காரு, 20 24. ஸோ அதனால பாடி எப்படி மைண்டையும் பாடி எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணுறோன்றத ரொம்ப பியூட்டிஃபுல்லாக, ரொம்ப யதார்த்தமாக, அதுக்காக நீங்கள் ஜிம்முக்கெல்லாம் போய் செலவு பண்ணணும்.
மள்ளர் சேனை சோலை பழனிவேல் ராஜன் அவர்களையும் அவருடைய துணைவியாரையும் மேடைக்கு அழைக்கின்றேன். ஏன்னா எல்லா கம்யூனிட்டியும் சேர்ந்து தான் கல்யாண மாலையினுடைய அந்த கம்யூனிட்டி மீட்ஸ் நடக்கிறது. அப்படி நடக்கும் பொழுது திருமணங்கள் நிச்சயமாவது எளிதாக இருக்கின்றது. அந்த வகையில் எல்லா ஒரு நூற்றுக்கணக்கான சமூக அமைப்புகள் நம்மோடு இணைந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு கல்யாண மாலை மோகன் அவர்கள் மரியாதை செய்கின்றார். Doctor S.T. Balamurugan, surgical oncologist, Guru hospitals.
நேச்சுரல் பியூட்டி சலூன் நேச்சுரல்ஸ் வந்து கல்யாண மாலையோட ஒரு 3 ஆண்டுகளாக பயணிக்கின்றார்கள். அந்த வகையில் அந்த நிறுவனத்திலிருந்து ரெப்ரசன்ட் பண்ணி திருமதி உமாதேவி கூடல் நகர் பிரான்ச்சைசி அவர்களை வாழ்த்துக்களோடையும் கரவொலியோடும் மேடை அழைக்கின்றேன். அவர்களோடு அந்த நேச்சுரல்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் இங்க வந்து அவங்க ஸ்டால் போடும் பொழுது வரக்கூடிய பெண்களுக்கு வந்து என்னென்ன உண்டோ அவங்களுக்கான சின்ன சின்ன மேக்கப் எல்லாம் இங்க பண்றாங்க. அதை தவிர ட்ரையல் மேக்கப் எல்லாமும் இலவசமா பண்ணி தரதுக்கு அவங்க தயாரா இருக்காங்க. ஏன்னா திருமணத்திற்கு முன்பு ட்ரையல் மேக்கப்ங்கிறது ரொம்ப முக்கியம். அது எப்படி இருக்குங்கிற ஒரு ட்ரையலுக்காக இந்த பெண்ணையும் அழைத்து வந்திருக்கின்றார்கள். எஃபர்ட் இதெல்லாம் ஒரு 3 மணி நேரம் மேக்கப் போட்டு அந்த பொண்ணை அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அவங்க பேர் தாரணின்னு பேரு. அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்த்துக்களை கூறலாம். கல்யாண மாலை திரு மோகன் அவர்கள் மரியாதை செய்கின்றார். திரு சிதம்பரம் அவர்கள்
உங்கள் ஸ்பைனை முடுக்கிறது, ஸ்பைனை முடுக்கிறது. பக்கத்தில் இருக்கவங்களை நடைப்பயிற்சிக்கு போகிறதுக்கு முன்னாடியோ நடைப்பயிற்சி முடிச்சுட்டு வந்து பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் இருக்கும். சின்ன சின் பயிற்சிங்க பாருங்களேன். இந்த சின் வந்து கீழே இந்த செஸ்ட்டை தொடணும். அப்புறம் சின் வந்து எவ்வளோ மேலே பார்க்க முடியுதோ போகணும். மேலே போனதுக்கப்புறம் இதை இழுக்கணும் கீழே. 1.
அடையாளமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்கள் தமிழ் கல்யாண மாலைக்கு அவர் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா அவரோட செல்ல பிள்ளை நாங்க அப்படின்வாங்க. நாங்கள் கூறுகிறோம், நாங்கள் எல்லாம் அவர், எங்களுக்கெல்லாம் அவர் செல்ல அப்பா. அப்ப Thiru S Balasubramanian, chairman emeritus CUB foundation அவர்களை உங்கள் வாழ்த்துக்களோடும் கரவொலியோடு மேடை அழைக்கின்றேன். கல்யாண மாலை திரு மோகன் அவர்கள் மரியாதை செய்கின்றார். ஓரிரு வார்த்தைகள் வாழ்த்தி பேசுவார். தொடர்ந்து அடுத்தடுத்து மரியாதை செய்த பிறகு பட்டிமன்றம்.
மிகச்சிறப்பாக கல்யாண மாலையோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். திரு விஸ்வநாதன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆழ்வார்சாமி மன்னர் திருமலை நாயக்கர் காலேஜ் அவரை அன்போடு மேடை அழைக்கின்றேன். கல்யாண மாலை மோகன் அவர்கள் அவருக்கு மரியாதை செய்கின்றார். கல்யாண மாலையோடு நிறைய பிராண்ட்ஸ் இணைஞ்சிருக்காங்க. அந்த வகையில் ஏவிஆர் அவர்கள் தான் நம்முடைய டைட்டில் ஸ்பான்சர். அவர்களுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். போத்தீஸ் அவர்கள் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு, சூரியன் எஃப்எம், தினமலர் மற்றும் ஆக்ட் ஃபைபர்நெட் இவர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியும் வாழ்த்துக்களும். இவர்களெல்லாம் பற்றி நான் ஒரு லைன் தான் பேசியிருக்கேன். ஆனால் வந்து ஒரு 100 லைன் பேசுன மாதிரி எடுத்துக்கணும். ஏன்னா அவர்கள் எல்லாம் இல்லாமல் இந்த நிகழ்ச்சி இல்லை. அவர்கள் அனைவருக்கும் இந்த மள்ளர் சேனை சோலை பழனிவேல் ராஜன் அவர்களையும் அவருடைய துணைவியாரையும் மேடைக்கு அழைக்கின்றேன். ஏன்னா எல்லா கம்யூனிட்டியும் சேர்ந்து தான் கல்யாண மாலையினுடைய அந்த கம்யூனிட்டி மீட்ஸ் நடக்கிறது. அப்படி நடக்கும் பொழுது திருமணங்கள் நிச்சயமாவது எளிதாக இருக்கின்றது. அந்த வகையில் எல்லா ஒரு நூற்றுக்கணக்கான சமூக அமைப்புகள் நம்மோடு இணைந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு கல்யாண மாலை மோகன் அவர்கள் மரியாதை செய்கின்றார். Doctor S T. Balamurugan, surgical oncologist, Guru hospitals. Natural beauty salon Naturals வந்து கல்யாண மாலையோடு ஒரு 3 ஆண்டுகளாக பயணிக்கின்றார்கள். அந்த வகையில் அந்த நிறுவனத்திலிருந்து ரெப்ரசன்ட் பண்ணி திருமதி உமாதேவி, கூடல் நகர் பிரான்ச்சைசி அவர்களை வாழ்த்துக்களோடும் கரவொலியோடும் மேடை அழைக்கின்றேன். அவர்களோடு அந்த நேச்சுரல்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் இங்க வந்து அவங்க ஸ்டால் போடும் பொழுது வரக்கூடிய பெண்களுக்கு வந்து என்னென்ன உண்டோ அவங்களுக்கான சின்ன சின்ன மேக்கப் எல்லாம் இங்க பண்றாங்க. அதை தவிர ட்ரையல் மேக்கப் எல்லாமும் இலவசமா பண்ணி தரதுக்கு அவங்க தயாரா இருக்காங்க. ஏன்னா திருமணத்திற்கு முன்பு ட்ரையல் மேக்கப்ங்கிறது ரொம்ப முக்கியம். அது எப்படி இருக்குங்கிற ஒரு ட்ரையலுக்காக இந்த பெண்ணையும் அழைத்து வந்திருக்கின்றார்கள். எஃபர்ட் இதெல்லாம் ஒரு 3 மணி நேரம் மேக்கப் போட்டு அந்த பொண்ணை அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அவங்க பேர் தாரிணின்னு பேரு. அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்த்துக்களை கூறலாம். கல்யாண மாலை திரு மோகன் அவர்கள் மரியாதை செய்கின்றார்.
திரு சிதம்பரம் அவர்கள்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.